உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். siragadikkaasaiyai பொறுத்த வரைக்கும் ரோஹிணி வந்து இவ்வளோ ஒரு சேட்டை பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு தெரியாமல் ஒரு விஷயத்த பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு மறைச்சி மறைச்சி பண்ணுறோன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு வேலையை பார்த்துட்ருக்காங்க. பட் இது எல்லாமே முத்து மீனா மூலமாக தான் வந்துட்டு வெளியே வந்து காட்ட போகிறாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களை மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. ஸோ இப்போ கதைக்களத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா முத்து மீனா வந்துட்டு கிருஷை பற்றி எடுக்க போகிற ஒரு முடிவு அது வந்து ரோஹிணியை எந்த அளவுக்கு பாதிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு கிருஷை வந்துட்டு அங்கேருந்து ரெக்கவர் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. ஸோ கூட்டிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்தா வீட்டுக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வராங்க. ஒரு சைடு வந்துட்டு ரோஹிணி எங்கே இருக்காங்கன்னே தெரியலை பையன் அப்படிங்கிற ஒரு இதுலேயே கன்ஃபியூஷன்லேயே வந்துட்டு ஃபேஸ் டல்லாக வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. அப்பயும் மனோஜ் வந்துட்டு திரும்ப திரும்ப கேட்குறாரு, என்னாச்சு ரோஹிணி, ஏன் ஒரு மாதிரி இருக்கா, என்னாச்சு என்னாச்சு, உடம்பு சரியில்லையா அப்படிலாம் கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனோஜ், லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூடி மறைச்சே பேசுகிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா எல்லாருமே வந்துட்டு அந்த லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்காங்க. எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இருக்கும்போது முத்து மீனா வீட்டுக்கு வராங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, என்னடா முத்து இவ்வளோ லேட்டாக வரீங்க, பூ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்க, வேலையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுதா, மதியம் சாப்பிட்றதுக்கு கூட வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அது ஒரு பெரிய கதைப்பா அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சொல்கிறாரு, கிருஷ்ணன் வந்துட்டு இவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுப்பா, அவன் எப்படி என் காரில் வந்தானே தெரியலை அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணிக்கு வந்து ஷாக் ஆகுது. அதே டைம் திரும்பவும் முத்துக்கிட்டே போய் அவன் மாட்டிட்டானா, அப்போ நம்ம கால் பண்ணி கேட்கும்போது ஏன் மீனா வந்து நம்ம கிட்ட அதை சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதை யோசிச்சுட்டு திரும்பவும் டக்குன்னு கேட்குறாங்க, மீனா என்ன சொல்கிறீங்க, கிறிஷ் உங்கள் காரில் இருந்தானா, அப்போ நான் உங்கள்கிட்ட கால் பண்ணப்போ கூட நீங்கள் அதை பற்றி எதுவுமே சொல்லலையே என்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் கால் பண்ணப்போ கிறிஷ் வந்து எங்கள் வண்டியில் தான் இருக்காங்கிறது எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க, நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு உள்ளார டிக்கியில் வைக்கலான்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ரெண்டாவது கார் வேறு பங்க்சர் ஆயிடுச்சு, ஸோ அதுக்கு ஸ்டெப்னி வேறு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டிக்கியை ஓப்பன் பண்ணும்போது இவன் உள்ளே இருக்க விஷயமே எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா தான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். நல்ல வேளை உடனே ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டோம், இல்லைன்னா மூச்சு திணறி கிறிஷுக்கு என்ன ஆயிருக்குன்னே தெரியல, நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, இப்போ கிறிஷ் எங்கே, அவன் எங்கே, நல்லா இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு வெளியில் நிற்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் பார்க்குறாரு. அப்பா அப்பா அங்கெல்லாம் இல்லைப்பா, அவன் இங்கே வாப்பா, அவன் ஒரு சேஃபான இடத்துல இருக்கான், நீங்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. எங்கே தான் போனான் அவன், அவன்கிட்ட ஏதாவது பேசுனியா, அவங்க அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க பாட்டி பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறதுக்கு, இல்லைப்பா அவங்க பாட்டியை பற்றிலாம் அவனுக்கு எதுவுமே தெரியலை, கேட்டோம் தெரியலை, நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டான். ஆனால் அவங்க அம்மா சரியான தில்லலங்கடியாக இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி ஃபேஸ் ஒரு மாதிரி ஆகுது. ஏ என்ன நடந்துச்சுன்னு முதல்ல சொல்லுடா, அதை விட்டுட்டு என்னென்னமோ பேசுவான். அதான் அவங்க அம்மா தான் விட்டுட்டு அப்போவே பொறுப்பு இருந்தால் வந்து பார்த்துருக்கோம்ல, அப்போவே வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட விட்டுட்டு பார்த்துக்க சொல்லிட்டு போனது இது, அது என்ன பண்ணுதுன்னே தெரியலையே, பொறுப்பான அம்மா மாதிரி அதெல்லாம் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் சொல்கிறாரு. ஸோ இதை கேட்கும்போது ரோஹிணிக்கு ரொம்பவும் கோவம் வருது. ஸோ உடனே ம முத்து என்ன சொல்கிறாரு, இல்லைப்பா அவன்கிட்ட கேட்டோம், அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சுன்னா அவங்க அம்மா அங்கேருந்து துபாயிலேருந்து வந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆனால் அது அவனை அந்த ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போய் வேறு ஏதோ போர்டிங் ஸ்கூலில் சேர்த்து விட்ருக்குப்பா, ஹாஸ்டலோட சேர்த்து. அங்கே சேர்த்து விட்டுட்டு அது பாட்டுக்கு போயிருச்சு போல இருக்கு. அங்கே டெய்லி அவங்க அம்மா அப்பாலாம் வந்துட்டு மற்ற பிள்ளைங்களை வந்து பார்க்க வந்திருப்பாங்க போல், இவனை மட்டும் பார்க்கவே போகலையாம் அது. அப்போ மற்ற பசங்களாம் வந்துட்டு உனக்கு அம்மாவே இல்லை, நீ சும்மா சொல்கிற, பொய் சொல்கிற அப்படிலாம் பசங்க கேலி பண்ணனால இவனுக்கு கோவம் வந்துருச்சுப்பா. அதனால அங்கே இருந்த பக்கத்தில் இருக்க தொட்டியை தூக்கி அடிச்சிட்டான் போல். அதனால அவங்க வான் பண்ணியிருப்பாங்க போல். அதுக்கு பயந்துக்கிட்டு இவன் வந்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்திருக்கான்ப்பா. அப்போ வந்ததில் தான் எப்படியோ தெரியாமல் எனக்கே தெரியாமல் என் கார்லேயே ஏறி இருக்கான்ப்பா. அதுக்கப்புறம் தான் அவனுக்கே தெரியுது நான் உங்கள் காரில் தான் வந்தேன் அங்கிள்னு சொல்லி கேட்குறான்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ விஜயாக்கு கோவம் வருது. அதானே அந்த பிள்ளையை இப்போ வீட்டுக்கு வைக்காதீங்க வைக்காதீங்கன்னு நான் சொன்னேன், முளைக்கும் போதே அது ரவுடியாக இருக்கும் போல இருக்கே. ஒரு பூந்தொட்டியை தூக்கி ஒரு பையனை அடிக்க போயிருக்கானா அவன் எப்பேற்பட்டவனாக இருப்பான். அவனெல்லாம் வீட்டுக்கெல்லாம் கூட்டு வர வேலைலாம் வச்சுக்காதீங்க, நான் என்ன இங்கே சத்திரமா வச்சு நடத்திட்டு இருக்கேன், இது வரைக்கும் இருந்ததே போதும், தொலைஞ்சது தொலைஞ்ச மாதிரியே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விஜயாவும் சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை திட்டுறாரு, ஏன் விஜயா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா, வளர்ற குழந்தைய போய் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. ஆமாம் அதை மூஞ்ச பார்த்தாலே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் யாரும் எதுவும் இது பண்ண வேண்டாம் த, அவன் ஒன்றும் இங்கெல்லாம் வரலை, அவனை நாங்கள் சேஃப்டியான இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ரோஹிணிக்கு அவன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்ததுனால எங்கே மீனா வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்லரம்மா நீ ஏன் ஆர்வமாக கேட்டுட்டு இருக்க, அன்றைக்கி ஓட்டு போட சொன்னதுக்கு நீயும் தானே கை தூக்க போன அவனை வெளியே அனுப்புறதுக்கு, எதுக்கு நீ நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்க, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. திரும்ப ஸ்ருதி கேட்குறாங்க, சரி விடுங்க முத்து, எங்கே தான் இருக்கான் கிருஷ் இப்போ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் மீனா வீட்டில் பத்திரமா இருக்கான் அவன், அவங்க அம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அதனால அவன் அங்கேயே இருக்கட்டும், யார் என்னன்னே தெரியாமல் அந்த குழந்தைய போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்காங்க, எப்படி இருந்தாலும் அவங்க அம்மா தேடி வரும்ல, அப்போ அவங்க அம்மா யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம், இந்த வாட்டி விடுறதாவே இல்லை, அவங்க அம்மா யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும், அதனால நாங்கள் வந்துட்டு மீனா வீட்டில் பத்திரமா அவன் இருக்கான், அவங்க அம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, எதுக்குப்பா அவங்களுக்கு கஷ்டம், இங்கே வேணால் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னோடனே, அதானே மற்றவங்களுக்குன்னா நீங்கள் நல்லா பார்ப்பீங்க, என்னை மட்டும் தான் இப்படி பேசுவீங்க, அவன் அந்த வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, இது எங்கள் அப்பா கட்டின வீடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மறுபடியும் பேசுகிறாங்க. இவ ஒன்று சும்மா நொய் நொயின்னு வீடு வீடுன்னுட்டு வீட்டையா நீ தூக்கிட்டு போப்பார அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா விடுப்பா, கிருஷி எங்கே இருந்தாலும் அவன் முதல்ல சந்தோஷமாக இருக்கணும்ப்பா, இவங்க வார்த்தையில ஏதாவது கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, அவன் அங்கேயே இருக்கட்டும்பா, அத்தை நல்லா பார்த்துக்குவாங்கப்பா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. சரி சரி அதுவும் நல்லது தான், அங்கேயே இருக்கட்டும், தங்கச்சி நல்லா பார்த்துக்கும், ஒரு வாட்டி வா போய் நம்மளும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைன்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ ரோகிணிக்கு என்ன ஆகுதுன்னா, எப்படியாவது நம்ம கிருஷா அங்கேருந்து வெளியே தூக்கிட்டு வரணும், ஏன்னா அவன் வாயை திறந்து சொல்லிட்டான் அப்படின்னா கட்டாயமாக மாட்டுவாங்க, எப்படினாலும் போட்டு வாங்கிடுவாங்கங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு. அதனால எப்படியாவது அவன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வெளியே கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படிங்கிற பிளானில் தான் போக போகிறாங்க. ஸோ இதை பற்றி தான் அடுத்து வரப்போகிற எபிசோட்ஸ் வரப்போது, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.